சோஸ்டா ஃப்ரெண்ட்ஸ், மாரா கிட்ட இஸ்ரவேல் ஜனங்க வரும்போது அந்த தண்ணி ரொம்ப கசப்பாக இருக்குன்னொன்னே அங்கே இருக்கிற மரக்கிளையை வெட்டி தேவன் போட சொல்லுகிறார். போட்ட உடனே அது மதுரமாக மாறினது. இப்படிதான் நம்ம லைஃப்ல இருக்கிற ஒவ்வொரு கசப்பையும் தேவனாகிய கர்த்தர் சிலுவையில சிந்தின இரத்தத்தின் மூலமாக, அந்த சிலுவையின் மூலமாக நம்ம வாழ்க்கையில அதை நீரூற்றாக மாற்றுகிறார். ஏன் இந்த நீரூற்றா மாற்றுகிற இந்த அனுபவத்துக்குள்ள கர்த்தர் கொண்டு போறாரு அப்படின்னா, நமக்கு நீதிமொழிகள்ல ஒரு வசனம் தெரியும், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதிலிருந்து நித்திய ஜீவ ஊற்று புறப்படும் அப்படின்ட்டு. இப்போ நம்ம இருதயத்துல இருக்கிற அந்த கசப்பை, அந்த மாறாவை மதுரமா மாற்றுகிறத காரியத்துல ஏன் கர்த்தர் ஈடுபடுறாரு அப்படின்னா, இந்த மதுரமான தண்ணீர் நமக்கு மட்டும் இல்ல, நாம கடந்து போகிற எல்லா சூழ்நிலைகளும் நம் மூலமாக அநேகருடைய வாழ்க்கையில அந்த மதுரம் போய் சேரணும் அப்படிங்கிறதுனாலதான். நம்மளை வெறும் ஒரு வாய்க்காலா மட்டும் கர்த்தர் பயன்படுத்தல, நம்மளுடைய வாழ்க்கையவே ஒரு சாட்சியாக பிறரோட வாழ்க்கையின் மாறாவை மாற்றுகிற ஒரு மதுரமுள்ள ஒரு காரியமாக கர்த்தர் நம்மளை மாற்றுகிறார். இப்போ இந்த மாறாவுடைய அனுபவத்தை பாருங்களேன், குடிக்க கூடாதபடி மிகவும் கசப்பா இருந்தது. அப்போ நம்ம இருதயம் எப்படி இருந்ததுன்னா, எதற்குமே, அதாவது பிறருடைய வாழ்க்கைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பயன் பெறும் விதமாக எந்த ஒரு காரியத்துல பிரயோஜனமே படாத அளவுக்கு ஒரு கசப்பான ஒரு ஆத்மாவா தான் நாம இருந்தோம். அப்படிப்பட்ட ஆத்மாவுக்கு தான் கர்த்தர் தன்னை வெளிப்படுத்தி இந்த ரட்சிப்பை கொடுத்து நம்மளை உயிர்ப்பிக்கிறார். இந்த உயிர்ப்பின் அனுபவம் நாம பரலோகத்துக்கு போகிறதுக்காக மாத்திரம் இல்லைங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். அதனால்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து அவர் ஊழியத்தை ஆரம்பிச்ச உடனே அவர் செஞ்சது ஒவ்வொரு ஆத்துமாக்களையா, அதாவது ஒவ்வொரு அப்போஸ்தலர்களையாக ஏற்படுத்தி ஒவ்வொரு சாட்சியின் மூலமாக நிறைய தனக்குன்னு அப்போஸ்தலர்களை ஏற்படுத்தினார். ஏன்னா அவர் ஊழிய பாதையிலேயே அநேகரை உருவாக்கி கொண்டே போனார். ஏன்னா அவர் ஏற்கனவே மதுரம் உள்ளவராகத்தான் இருந்தார். அப்போ நம்மளையும் கர்த்தரை அப்படிதான் உருவாக்குகிறார். நம்மளை உருவாக்கி நம்மளை நம்ம அந்த மதுரத்தின் பாதையில போகும்போதே அந்த மதுரமான அனுபவத்திலேயே கர்த்தர் அநேகரை நம் மூலமாக உருவாக்கணும் அப்படின்னு தான் நம்ம ஆலயத்திலையும் சரி, நிறைய யூடியூப்லயும் சரி என்ன கேட்கிறோம், சாட்சிகள் கேட்கிறோம். இந்த சாட்சிகள் எதற்காகனா, அவங்க லைஃப்ல இருக்கிற ஒரு மாறாவை தேவன் எப்படி மதுரமா மாற்றினார் அப்படிங்கிறதுக்கு. இப்போ இது வனாந்திரம், நமக்கு தெரியும். தண்ணியோடைய ப்ராப்பர்ட்டி தெரியும். தண்ணீர் தாகத்தை தீர்க்கும், தண்ணி சமையலுக்கு பயன்படும், தண்ணி நம்மளை சுத்திகரிக்க பயன்படும், தண்ணி கால்நடைகளுக்கு, அதாவது அனிமல்ஸுக்கு, தேவைப்படும். அதன் மூலமாக நம்ம பயனடைவோம். அப்போ ஒரே தண்ணி நிறைய காரியத்திற்கு பயன்படுவது போல நம்ம லைஃப்லையும் இந்த மாரா ஒரு காரியத்துல மட்டும் இல்ல, நிறைய காரியத்துல காணப்படும். நம்ம ரிலேஷன்ஷிப்ல ஒரு மாரா இருக்கும், நம்மளுடைய படிப்பின் காரியத்துல ஒரு மாரா இருக்கும், நம்ம ஆவிக்குரிய நண்பர்கள் மத்தியில கூட ஒரு மாரா இருக்கும், நம்மளுடைய சிந்தனையில மாரா இருக்கும். இப்படி ஒவ்வொரு காரியமாகத்தான் கர்த்தர் என்ன செய்யறாரு, மதுரமாக மாற்றுகிறார். அதனாலதான் ஒரு காரியத்துல வெற்றி அடைஞ்சிட்டோம், நம்ம லைஃப் கசப்புல இருந்து மதுரமா மாறிட்டு அப்படின்னா நம்ம முற்றிலும் ஜெயம் பெற்றவங்க அப்படின்னு கிடையாது. இந்த ரட்சிப்பின் அனுபவமே நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குதுன்னா, நான் ஒரு காரியத்துல ஜெயம் எடுக்க, அதாவது என் ஆத்துமா ஜெயத்தை நோக்கி போகிற பாதையில கண்களை வைக்க ஆரம்பிச்சுட்டு என்னுடைய கால்கள் கர்த்தர் ஏற்படுத்தின பாதையில போகிறதற்கு தயாரா இருக்கு. தயார் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டை காட்டுறதுக்கு தான் ஒழிய நம்ம ஒன்றும் ஃபினிஷ் லைன்ல இல்லை. இப்பதான் நம்ம ரன்னிங்கே ஸ்டார்ட் பண்றோம். அப்போ ஒவ்வொரு நிலைமையா போகிறதற்காக இப்போ நம்ம ஒரு கசப்பான அனுபவத்திலிருந்து வெளியே வரும்போதான் நம்ம லைஃப்ல இருக்கிற அடுத்த கசப்பை தேவன் நமக்கு உணர்த்துவார். ஏன்னா எல்லா கசப்பையும் தேவன் ஒரே சமயத்துல நமக்கு உணர்த்தினார் அப்படின்னா ரொம்ப சோர்ந்து போவோம். நம்ம இவ்வளவு மோசமானவங்களா அப்படின்னு நம்மளே நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சிருவோம். நமக்கே தெரியாம நமக்கு தெரிஞ்ச பாவங்கள் கொஞ்சம் இருக்குன்னா நமக்கு தெரியாத பாவங்கள் இன்னும் அநேகம் இருக்கு. அப்போ அந்த காரியத்துல எல்லாவற்றிலிருந்தும் நம்மளுக்கு ஜெயத்தை கொடுத்தாதான் நாமளும் அவரை போல மாற முடியும். தன்னை போல பிறரை நேசின்னு கர்த்தர் நமக்கு மட்டும் சொல்லல, அவரும் அதை தான் ஃபாலோ பண்றார். தான் எப்படி அப்பழுக்கற்றவராக அநேகரை நேசித்தாரோ அதே போல நம்மளையும் அவர் அப்படிதான் நேசிக்கிறார். அப்போ நாம அப்படி ஒரு காரியத்துல ஈடுபடணும்னா நம்ம ஒவ்வொரு அனுபவமாக கடந்து மதுரத்தின் அனுபவத்துக்கு போகணும். ஏன்னா மாராவின் அனுபவம் எவ்வளவு கடினம் அப்படிங்கிறது அந்த மக்கள் எல்லாருக்கும் தெரியும். இத்தனை காலம் விடுதலை இல்லை அப்படின்னு போராடின மக்கள் தண்ணிக்காக முறுமுறுத்தது அந்த தண்ணி எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்சதுனாலதான். இப்ப நமக்கும் நம்ம வாழ்க்கையில இருக்கிற கசப்பின் அந்த அந்த பாதிப்பு தெரிஞ்சா மட்டும்தான் இது போல பாதிப்புல இருக்கிற இன்னொருத்தருடைய லைஃப்ல இருக்கிற வலி நமக்கு புரியும். அப்படித்தான் நம்ம ஒவ்வொருவரையுமே தேவன் உருவாக்கி ஒவ்வொரு காரியமா எடுத்துட்டு போறார். ஒருவேளை எனக்கு ஒரு மாராவின் அனுபவம் இல்லைங்கிறதுனால உங்க லைஃப்ல அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது, நீங்க தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அதே போலதான் ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாதையில நடந்து போறாங்க. ஆனா ரியலைஸ், அதாவது உணர்வின் இருதயத்தோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்தா மட்டும்தான் நம்ம புறம் கூறாம மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா நாம மதுரமா மாறிட்டோம் அப்படிங்கிற காரியத்துல மட்டும் சந்தோஷமா இருந்தோம்னா மறுபடியும் தண்ணி தேவைப்படும், மறுபடியும் புலம்புவோம். அந்த நேரத்துல மதுரமாக மாறாது, அது மோசேவுக்கு எதிராகவும், அதாவது கர்த்தருடைய கோபாக்கினைக்கு ஏதுவாகவும் அது மாறிடும். அப்போ கர்த்தர் நமக்கு தருகிற ஒவ்வொரு அனுபவத்திலையும் நாம மட்டும் இல்லை, நம்ம சுற்றி இருக்கிற அநேகர் பயன்படுகிறாங்க. அதனால ஒவ்வொரு அனுபவத்தையும் கர்த்தர் சமூகத்துல வைத்து நன்றி செலுத்துவோம். அதை இருதயத்துல வைத்து உணருவோம். உணர்வின் இருதயம் ரொம்ப முக்கியம். உங்க லைஃப்ல மாறின மதுரத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்க. யாராவது மாராவின் அனுபவத்துல ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உதவுங்க. God bless you.